இயேசு கிறிஸ்துவில் சகோதர சகோதரிகளை, ஜூன் 1, 2025 வாசகங்கள். இயேசு எழுந்தருளி மேலே செல்கிறார். 40வது நாள் அப்போஸ்தலர்கள் மத்தியிலிருந்து எழுந்தருளி செல்கிறார். அதை தான் நாம் இன்றைய நற்செய்தியிலே படிக்கிறோம். இதை படித்துவிட்டு நாம் இதனுடைய விளக்கங்களுக்குள் போகலாம். நற்செய்தி வாசகம் லூக்காஸ் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 24 வசனங்கள் 46 முதல் 53. மறைநூலில் எழுதியுள்ளது இதுதான். மெஸ்ஸியா பாடுபட்டு இறந்தோரிடமிருந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுவார். பாவ மன்னிப்படைய மனம் திரும்ப வேண்டும் என்று எருசலேமில் தொடங்கி புறவினத்தார் அனைவருக்கும் அவர் பெயரால் அறிவிக்கப்படும். இவற்றிற்கெல்லாம் நீங்கள் சாட்சி என்று சொல்கிறார். யார் சாட்சி? அந்த 11 ஏன் அவர்களுக்கு சொன்னார்? ஏனென்றால் அவர்களுக்கு தான் அவர் தோன்றினார். அப்படி தோன்றினவர்களை சாட்சியாக ஏற்படுத்துகின்றார். பாருங்க, இதோ என் தந்தை வாக்களித்ததை நான் உங்களுக்கு அனுப்பப் போகிறேன். உன்னதத்திலிருந்து வரும் வல்லமையை நீங்கள் அணிந்து கொள்ளும் வரை நீங்கள் நகரிலேயே தங்கியிருங்கள் என்றார். பெத்தானியாவை நோக்கி அவர்களை கூட்டிச் சென்று கைகளை உயர்த்தி அவர்களுக்கு ஆசி கூறினார். அப்படி ஆசி கூறுகையில் அவர்களை விட்டு பிரிந்து வானகத்திற்கு எடுத்துக்கொள்ள பெற்றார். எங்கே எடுத்துக்கொள்ள பெற்றார்? வானகத்திற்கு எடுத்துக்கொள்ள பெற்றார். அவர் நேர போய் ஜெருசலேம் தேவாலயத்துக்குள்ள போய் புகுந்து கொள்ளவில்லை. நம்ம இங்க யோசிக்கணும். அவர் வானகத்திற்கு எடுத்துக்கொள்ள பெற்றார். அவர் உயிர்த்தெழுந்து பல பேருக்கு காட்சி கொடுத்தார். அவர் ஒரு நாளும் அந்த ஜெருசலேம் தேவாலயத்திற்குள் போய் அங்கே அந்த உட்பிரகாரத்திற்குள் நுழைந்து செய்யவில்லை. என்னை கண்டவன் தன் தந்தையை காண்கிறான். என்னை கண்டவன் கடவுளை காண்கிறான், தந்தையை காண்கிறான். ஆகவே அவர்கள் தந்தையை காண்பதற்காக தந்தையின் அந்த பிரசன்னத்திற்குள் சென்று, அந்த உட்பிரகாரத்திற்குள் சென்று அவர்கள் தலைமை குரு அங்கே போய் அந்த பலியை செய்வார். ஆகவே இப்படி சொன்னவர் அப்படி செய்திருக்கலாமே. உயிர்த்தவுடன் நேராக போய் ஆலயத்திற்குள் போய் எல்லோருக்கும் காட்சி கொடுத்து செய்யவே இல்லை. ஏன் செய்யல பாருங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்களே என் ஆலயம், நீங்களே பரிசுத்தாவின் ஆலயம் என்று சொல்கிறார். ஆகவே நாம் தான் அவருடைய ஆலயம். ஆகவே அவர் மாடியறைக்கு வந்து காட்சி கொடுத்தார். அவர் 11 உண்ண உட்கார்ந்த பொழுது அவர்கள் நடுவிலே வந்து காட்சி கொடுத்தார். அவர் மனிதர்களுக்கு காட்சி கொடுத்தார். தனித்தனியான மனிதர்களுக்கு காட்சி கொடுத்தார். நாம் சென்ற வாரத்தில் பார்த்தோம், 500க்கும் மேற்பட்ட மனிதர்களுக்கு அவர் காட்சி கொடுத்தார். கோவிலுக்குள் சென்று அவர் அந்த கருவறைக்குள் சென்று நான் தான் அவர் என்று அவர் செய்யவே இல்லை. ஏன்? எங்கே சென்றார்? மேலெழுந்து சென்றார். He has seated at the right hand of the Father and interceding for us. நமக்காக பரிந்து பேசுகிறார். இயேசு கிறிஸ்துவை யார் பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்காக மட்டுமே அவர் பரிந்து பேசுபவர், உலக மக்களுக்காக அல்ல.
தன்னை தேடுபவர்களுக்காக, உலக மக்கள் யார் ஒருவர் தன்னை தேடி வருகிறானோ, அதாவது புதுமைகளுக்காக அல்ல, விசுவசித்து கிறிஸ்துவின் மீட்பில் நம்பிக்கை கொண்டு அவருடைய ரத்தம் சிந்துதலில் நம்பிக்கை கொண்டு எவன் ஒருவன் பாவ மன்னிப்படைய மனம் திரும்பி வருகிறானோ, சிலை வழிபாடு செய்யாதவனாக அவரை மட்டுமே இருக்கிறவர் நாமே என்று சொன்ன அந்த கடவுளை தேடி வருகிறவனாக இருக்கிறானோ அவனுக்கு தன்னை வெளிப்படுத்துவார். பாருங்க, இன்னைக்கு அவர் மேலெழும்பி சென்றார். ஆகவே நாம் நினைக்கிறபடி கோவிலுக்குள் அவர் இருக்கிறார்னா அது அந்தி கிறிஸ்துவின் ஆவிகள் தான் இதை செய்யும். ஏன்னா அந்தி கிறிஸ்துவின் ஆவிகள் என்ன செய்யும் தெரியுமா? அது ஒளியின் போர்வையை போர்த்தி கொண்டு வரும். கிறிஸ்துவை தாங்கி வருபவர்களைப் போல நாடகமாடும். அவைகள் தான் கோவிலுக்குள் கடவுள் இருக்கிறார் என்று நம்மை அழைத்து போகும். இன்னைக்கு அவர் என்ன செய்யறாரு? மேலெழுந்து சென்று விட்டார். எங்கே உட்கார்ந்திருக்கிறார்? கடவுளின் வல பக்கத்தில் உட்கார்ந்திருக்கிறார். இன்னைக்கு என்ன கான்செப்ட்ல நம்ம கோயிலுக்குள்ள போயிட்டு இருக்கிறோம்? அவர் கோயிலுக்குள் இருக்கிறார். கோவிலுக்குள் சென்று அவரை நாம் வணங்குகிறோம். எதை வணங்குகிறோம்? அங்கே ஒரு டேபர்னாக்கல் இருக்கு, அங்கே இருக்கிற அப்பம், அதை நாம் வணங்குகிறோம். அப்பத்தை வணங்கும்படி செய்து கொடுத்தாரா? ராபோஜனத்தில் அப்பத்தை எடுத்து சீடர்களுக்கு அளித்து, இதை உண்ணுங்கள், இது என் தசை என்று சொன்னார். சாப்பிட்டு முடிச்சிடணும். ஏன்? Because that is புளியாத அப்பம். அது பாஸ்கா திருவிழா. அன்று செய்தது பாஸ்கா திருவிழா. What does it mean? புளியாத அப்பம். அப்ப செஞ்சு அப்பவே சாப்பிடுறது தான் புளியாத அப்பம். ஒரு நாள் ஆயிடுச்சுன்னா அது புளித்தப்பம். அப்ப அந்த கான்செப்ட் மாறிடுது. ஏன் கடவுள் இந்த புளியாத அப்பத்தை தின்னும்படி அந்த இஸ்ராயல் மக்களை எகிப்திலிருந்து வெளியேறிய அந்த இரவிலே செய்திருந்தார்? ஏனென்றால் அடிமைத்தனத்திலிருந்து சுதந்திரத்திற்கு கடந்து போகிற அந்த காரியத்தை செய்வதற்கான அந்த அடையாளத்தை கொடுத்திருந்தார். எந்த அடிமைத்தனத்திலிருந்து? இதைத்தான் இயேசு கிறிஸ்து செய்து காண்பித்தார். இந்த உலகமாகிய இந்த மரணத்தின் அடிமைத்தனத்திலிருந்து உயிர்த்தெழுதலுக்கு போகிற அந்த ஒரு காரியம். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுகிற வரைக்கும் எவனும் உயிர்த்தெழுந்ததில்லை உலகத்திலே. அதனால் தான் அவர் உயிர்த்தெழுந்து பாதாளங்கள் இறங்கி ஏற்கனவே இறந்து காத்திருந்த அந்த விசுவாசிகளை அவர் அறிவித்து, என் ரத்தத்தை இந்த உலகின் அரசனுக்கு கொடுத்து விட்டேன், காணிக்கையாக்கி விட்டேன், ஆகவே உங்களை நான் விடுதலை வாங்கி உங்களை நான் அழைத்து செல்ல வந்திருக்கிறேன் என்று அவர் அழைத்து சென்றார் என்று பார்க்கிறோம். ரத்தம் சிந்தி அந்த நாளிலே அவர் அறிவித்த நல்ல கள்வனுக்கு கொடுத்த அந்த வாக்குறுதி, இன்றே நீ வான் வீட்டில் இருப்பாய் என்ற அந்த வாக்குறுதியை பார்க்கிறோம். ஆகவே ரத்தத்தை சிந்துவது அன்றே அந்த ரத்தம் அவர்களுக்கு விடுதலையை கொடுக்கிறது. அதுதான் உயிர்ப்பின் அடையாளமாக இருக்கிறது. அதுதான் ஆண்டவர் சொன்ன புதிய உடன்படிக்கையின் அடையாளம். ஆகவே நாம் உயிர்த்து போகாதபடிக்கு, மரணித்தே இருக்கும்படிக்கு அந்தி கிறிஸ்து நமக்கு என்ன செய்வான்னா, ரத்தத்தை நமக்கு கொடுக்க மாட்டான், ரசம் கொடுக்க மாட்டான் கோயில்ல. அந்தி கிறிஸ்துவின் ஆவிக்கள் அது மரணித்தவர்களை அது தன்னுடைய இஷ்டத்துக்குள்ளே வைத்துக் கொள்ளும். மோய்சன் இறந்தவுடன் பிசாசு வந்து அந்த பிணத்தை கொடுக்க மாட்டேன் என்று சொன்னான்.
யூதாகமத்தில் நாம் அதை படிக்கிறோம். அப்போ அவர் சொன்னார், கடவுள் உன்னை பார்த்துக் கொள்வார் என்று அந்த பிணத்தை எடுத்துக்கொண்டு ஓடி போய்விட்டார். யாரு? வானதூதர். என கடவுள் அந்த பிணத்தை எடுத்துக்கொண்டு வர சொன்னார். ஏன் இதெல்லாம் நடந்தது? இயேசு கிறிஸ்துவை 40 நாள் சோதிக்கப்பட்ட பொழுது அந்த முகப்பிலே போய் நின்று இவைகளெல்லாம் என்னிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன என்று ஒரு பிசாசு, இந்த நாய்த்தனமான பிசாசு படைத்தவனிடம் சொல்லுகிறான். படைத்தவரிடமே இவையெல்லாம் என்னிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. இயேசு கிறிஸ்து இல்லடா அது என்னதுன்னு சொன்னாரா? இல்ல. ஏன்னா அது உண்மை. ஏனென்றால் அது உண்மை. எப்பொழுது மனிதன் பிசாசுக்கு கீழ்ப்படிந்தானோ அப்போவே அந்த இன்பவனத்திலிருந்து துரத்தப்பட்டு விட்டான். அப்படித்தானே? அப்போ பிசாசு அதுவும் கீழ்ப்படியாமையினால் மேலிருந்து கீழே தள்ளப்பட்டது. ஒரே இடத்துக்கு வந்துட்டாங்க. ஆகவே இந்த கீழ்ப்படியாமை யார் யாருக்குள் புகுந்து கொள்கிறதோ, கடவுளை விட்டு பிசாசுக்கு செவி மடுக்கிற, மனிதர்களுக்கு செவி மடுக்கிற, இப்படி சிலைகளுக்கு செவி மடுக்கிற இப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லாம் பிசாசின் சொந்தக்காரர்களாகிவிட்டார்கள். ஆகவே இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொருவரும் செய்த பாவங்களினால் மரணம் அவர்களை ஆட்கொள்கிறது. ஆண்டவர் மரணிக்கவா படைத்தார் ஆதாமையும் ஏவாளையும்? இல்லை. நீங்கள் என் வார்த்தைகளை கேளாத பொழுது, நீங்கள் கீழ்ப்படியாத பொழுது நீங்கள் சாகவே சாவீர்கள் என்று மரணத்தை கொடுத்தார். கீழ்ப்படியாமை சாவை கொண்டு வந்தது. இயேசு கிறிஸ்து கடவுளுக்கு முழுவதுமாக கீழ்ப்படிந்த மனிதராக இருந்ததால் அவர் என்ன செய்தார்? உயிர்ப்பை கொண்டு வந்தார். அந்த சாவை அழித்து விட்டாரா இயேசு கிறிஸ்து? கிடையாது. சாவை இயேசு கிறிஸ்து எப்பொழுதுமே அழிக்கவில்லை. சாவை அழித்திருந்தால் நம்முடைய சித்தப்பாவும் நம்முடைய பெரியப்பாவும் நம்முடைய தாத்தாவும் பாட்டியும் மரணித்திருக்கவே கூடாது. செத்து போனார்களே. சாவை கிறிஸ்து அழிக்கவில்லை, சாவை காயப்படுத்தினார். உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவோம். அவள் வித்து என்ன செய்யும்? உன்னை காயப்படுத்தும். She will crush your head. கிடையாது. It with it will bruise your head. உன்னை காயப்படுத்தும். இயேசு கிறிஸ்து சாவை வென்றார், அழிக்கவில்லை. சாவை வென்றார், அழிக்கவில்லை. சாவு இன்றும் இருக்கிறது, எப்பொழுதுமே இருக்கிறது. சாவு என்பது பிசாசினால் கொடுக்கப்படுகிறது. அவர் வென்றார். அந்த வெற்றியின் அடையாளம் தான் புதிய உடன்படிக்கையின் அடையாளம். அப்ப புதிய உடன்படிக்கையின் மக்கள் யார்? இறை ராஜ்யத்திற்கு உட்பட்டவர்கள், பரலோக பிரஜைகள், இந்த பூமிக்குரியவர்கள் அல்ல. அப்ப இந்த பூமிக்குரியவர்கள் யார்? பிசாசுக்குரியவர்கள். இயேசு கிறிஸ்துவனுடைய கடைசி நேரத்தில் அவர் சொன்னது, இவ்வுலகின் அதிபதி இதோ என்னிடம் வருகிறான், அவனுக்கு என்னிடம் ஒன்றும் இல்லை. ஏனென்றால் என்னை அவன் பிடித்து வைத்திருக்க முடியாது. ஏன்னா நான் மரணிக்க போகிறேன், என்னை அவன் பிடித்து வைத்திருக்க முடியாது, அவனுக்கு என்னிடம் ஒன்றுமில்லை, ஏனென்றால் நான் உயிர்த்து விடப் போகிறேன் என்று சொன்னார். இந்த உயிர்ப்பில் பங்கு பெறுபவர்கள் தான் விசுவாசிகள், கிறிஸ்தவர்கள்.
ஆகவே நமக்கு ரசம் கொடுக்கப்படுவதில்லையா? யோசிங்க, ஏன்னு யோசிங்க, ஏன் யோசிங்க, யார் இதை தடுக்கிறார்கள் என்று யோசிங்க. சிலை வழிபாட்டினர் இதை தடுப்பார்கள். சிலை வழிபாட்டினர் ரசம் கொடுக்க மாட்டார்கள். புதிய உடன்படிக்கைக்குள் உன்னை அழைத்து செல்ல மாட்டார்கள். உயிர்ப்பை பற்றி பேசவே மாட்டார்கள். உயிர்ப்பின் அந்த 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 பிரமாணிக்கங்களை பற்றி பேச மாட்டார்கள். கடவுள் கொடுத்த அந்த வாக்குறுதியை பற்றி பேச மாட்டார்கள். கடவுள் என்ன வாக்குறுதியை கொடுத்தார் என்று இன்று சொல்லுகிறார். நான் வாக்குறுதி கொடுத்திருக்கிறேன், நான் மேலெழும்பி சென்றால் என் தந்தையிடமிருந்து பரிசுத்தாவியை பெற்று நான் உங்களுக்கு கொடுப்பேன், அவர் உங்களுக்கு என்னை வெளிப்படுத்துவார் என்று அவர் சொல்லியிருக்கிறார். இன்று நிறைய கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகிய நமக்கு வெளிப்படுத்துதல் இல்லையே. நாம் வெளிப்படுத்தின விசேஷம் என்று சொல்லுகிற அந்த திருவெளிப்பாட்டினை படிக்கவே தயங்குகிறோமே, பயப்படுகிறோமே, மரணத்திற்கு பயந்து சாவுகிறோமே. ஏன்? நமக்கு உயிர்த்தெழுதல் மேல் நம்பிக்கை இல்லை, நமக்கு சொல்லப்படுவதில்லை, நமக்கு மறைக்கப்படுகிறது. உயிர்த்தெழுதலின் அந்த மறை உண்மைகள் மறைக்கப்படுகிறதை நம்ம பார்க்கிறோம். பரிசுத்தாவி நமக்கு வழங்கப்படுவது இல்லை. ஆகவே நாம் கிறிஸ்துவை அறிகின்ற வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் நாம் சிலைகளின் முன்பாக நின்று கொண்டிருக்கிறோம். ஒரு நாளும் நமக்கு பரிசுத்தாவி வராது. நாம் இவைகளிலிருந்து விடுபடும் பொழுது பரிசுத்தாவியானவர் நமக்கு அருளப்படுவார். ஏனென்றால் நாம் அவரை தேடுகின்ற பாதையிலே இருக்கிறோம். தடுக்கப்பட்டு தடுக்கப்பட்டு முடக்கப்பட்டு நாம் அவரை காணாதபடிக்கு, அவரை காணாதபடிக்கு அவர் சொல்றாரு. இன்னைக்கு இரண்டாம் வாசகத்துல என்ன சொல்றாரு தெரியுமா? இரண்டாம் வாசகம் படிக்கிறேன் பாருங்க. எபிரேயர்களின் திருமுகம் அதிகாரம் 9 வசனங்கள் 24 முதல் 28. உள்ளபடி கிறிஸ்து நுழைந்தது மனிதனின் கையால் ஆகிய தூயகம் அன்று. நெத்தியில் அடிச்சாரா? மனிதனின் கையால் ஆகிய தூயகம் அன்று. அவர் அங்க நுழையவில்லை. அப்ப ஏன் இன்னைக்கு இந்த ஆலயத்திற்குள் கடவுள் இருக்கிறார், கிறிஸ்து இருக்கிறார்னு சொல்லி நம்மளை ஏமாத்துறாங்க? யார் அது? அந்தி கிறிஸ்துவின் ஆவிகள். அந்தி கிறிஸ்துன்னா யாரு? நான் தான் கிறிஸ்துவின் இடத்தில் இருக்கிறேன் என்று சொல்பவன் தான் அந்தி கிறிஸ்து. நான் தான் பைபிளை படிக்கணும்னு சொல்றவன் தான் அந்தி கிறிஸ்து. நான் தான் இந்த பூசையை செய்யணும்னு சொல்றவன் தான் அந்தி கிறிஸ்து. நான் தான் ஜெபிக்க வேண்டும், நீங்கள் வெறுமனே கேட்பவர்கள். நான் தான் ஆசை கூற வேண்டும், நான் தான் அவரிடத்தில் இருக்கிறேன் என்று சொல்பவன் தான் அந்தி கிறிஸ்து. எதிர் கிறிஸ்து கிடையாது, பதில் கிறிஸ்து. அதுதான் ஆன்டி கிரைஸ்ட். அவரிடத்தில் நான் இருக்கிறேன். நீ அவரை தேடி வந்தாயா? என்னை வணங்கு, என்னை ஆராதி, என்னை ஆண்டவரே என்று சொல், என்னை ஆண்டவரே என்று சொல். நீ சொல்றமா பிஷப்புங்களை எல்லாம் ஆண்டவரே, யாரா வாயில வருது நல்ல, எப்படி இதெல்லாம் சொல்ல முடியுது? ஆண்டவர் யார்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே ஆண்டவர். உங்களில் எவனும் தன்னை குரு என்று அழைத்துக் கொள்ள வேண்டாம். மத்தேயு 23. உங்களில் எவனும் தன்னை தந்தை என்று அழைத்துக் கொள்ள வேண்டாம். ஃபாதர் நோ, கூப்பிடாதன்னாரு. ஆனா அதெல்லாம் நாங்க செய்வோம் அப்படின்னு சொல்றது யாரு?
என்ன தந்தைன்னு கூப்பிடு, என்ன ஆண்டவரேன்னு கூப்பிடு, என்ன குருவுன்னு கூப்பிடு. அப்படின்னா அவரிடத்தில் நான் இருக்கிறேன் என்று சொல்வது. அப்படித்தானே? இதுதான் அந்தி கிறிஸ்துவின் ஆவி. சகோதர சகோதரிகளே, பல காலமாக நாம் வஞ்சிக்கப்பட்டு ஏமாற்றி நாம் பிசாசின் ஆவியின் பின்னால் அலைந்து கொண்டிருக்கிறோம். ஜாக்கிரதை. இது ஏன் இன்று வெளிப்படுகிறது? பல காலமாக வேதாகமம் மறைக்கப்பட்டு வைத்திருந்தது. படிக்கக்கூடாத புத்தகங்களில் ஒன்றாக வேதாகமம் வைக்கப்பட்டிருந்தது. தெரியுமா? அது அந்த லிஸ்ட்ல அது இருந்தது. படிப்பவர்கள், வேதாகமத்தை படித்தவர்கள் சிறைச்சேதம் செய்யப்பட்டார்கள், சிறைச்சேதம் செய்யப்பட்டார்கள். வேதாகமத்தை படித்தவர்கள் நெருப்பிலிட்டு கொளுத்தப்பட்டார்கள். லட்சக்கணக்கான மக்கள் கொளுத்தப்பட்டார்கள், எரிக்கப்பட்டார்கள். இன்றும் அந்த அடையாளம் ரோமாபுரியில இருக்கிறது. நமக்கு தெரியுமா? வேதாகமத்தை மொழிபெயர்த்தவர்கள் தேடி தேடி கொல்லப்பட்டார்கள், தேடி தேடி கொல்லப்பட்டார்கள். வேதாகமத்தை தான் ஐயா மொழிபெயர்க்கிறாங்க, வேற எதையாவது மொழிபெயர்த்தாங்க. அப்ப யார் இதை செய்ய முடியும்? அந்தி கிறிஸ்துவின் ஆவிக்கள் இதை செய்ய முடியும். வேதாகமத்தை நீ படிச்சுட்டா நீ நிறைய தெரிஞ்சுப்பேன்றதுனால இன்னை வரைக்கும் வேதாகமத்தை உன்னை படிக்க விடாதபடி வழிபாடுகளில் உன்னை போதையேற்றி வைத்திருக்கிறார்கள். போதை ஜாஸ்தி பழகிடுச்சு, போதை விட முடியாது, கஷ்டம் தானே. சிலை வழிபாடு செய்து பழகிவிட்டோம், நவநாட்கள் செய்து பழகிவிட்டோம், நாம் அதிலே ஊறி போய்விட்டோம், விட முடியாது, கஷ்டம் தானே. ஆனா உங்களுக்கு ரிஹாபிலிட்டேஷன் சென்டர் மாதிரி இந்த ஒரு ஒரு இந்த இது அந்த அந்த ஒரு ட்ரீட்மெண்ட் நமக்கு தேவை. யார் கொடுப்பா? யாரும் கொடுக்க மாட்டாங்க. இந்த வேதாகமம் தான் கொடுக்கும். எப்பொழுது நீ இதை படிக்க ஆரம்பிக்கிறாயோ அப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் உனக்கு வெளிப்படுவார். அப்பொழுது கிறிஸ்து உனக்கு வெளிப்படுவார், வெளிப்படுத்துவார், தன்னை வெளிப்படுத்துவார். நீ செய்யக்கூடியவை என்ன, செய்ய வேண்டாதவை என்ன என்பதை உனக்கு வெளிச்சம் போட்டு காண்பிப்பார். அப்படி காண்பிக்கும் பொழுது அன்றிலிருந்து நீ மாற முடியும். இயேசு கிறிஸ்து கடைசி ராபோஜனத்துல அந்த சீடரிடம் பேசினார். தோமையாரிடம் சொன்னாரு, நீர் போகும் வழி எனக்கு தெரியாதே. இல்ல, அவர் சொன்னாரு, இன்றிலிருந்து தெரியும்னார், இன்றிலிருந்து தெரியும்னார். ஏன்னா இன்னைக்கு அவர் இறந்துருவாரு, அதுக்கப்புறம் அவர் உயிர்த்து வந்து நிற்க போகிறார், போற வழி தெரியும். நான் இறந்து விட்டேன், உயிர் வாழ்கிறேன், நான் என் தந்தையிடம் செல்கிறேன் என்று போய் என் சீடர்களுக்கு சொல் என்று மதலின் மரியாளிடம் சொன்னார். உயிர்த்த முதல் நாள் சொன்ன வார்த்தை, என் தந்தையிடம் செல்கிறேன். புரியுதா வழி எதுன்னு? அந்த வழிதான் தந்தையிடம் போய்தான் வந்து மறுபடியும் வந்து அவரிடம் தோன்றினார். தந்தையிடம் செல்கிறேன் பொய்யா சொன்னாரு. ஆனா இன்னைக்கு அனைவரும் காணும்படியாக அவர்கள் முன்னிலிருந்து மேலே எழும்பி சென்றார் என்று பார்க்கிறோம். பாருங்க, இன்று நான் படிக்கிற எபிரேயர்கள் திருமுகத்தில் என்ன சொல்றாரு? உள்ளபடி கிறிஸ்து நுழைந்தது மனிதன் கையால் ஆகிய தூயகம் அன்று. நாம் இந்து சாமி படங்கள் எல்லாம் பார்க்கிறோம். நிறைய சாமி வந்து நிறைய காரியம் எல்லாம் பண்ணோம். கடைசியில் ஏதோ ஒண்ணு புதுமை மாதிரி நடக்கும், எல்லாம் நடக்கும். ஐயோ யார் யார் என்ன, கடைசியில் அது அப்படியே கோயிலுக்குள்ள அப்படியே போய் அந்த சுரூபம் அந்த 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 சிலைக்குள்ள போய் அப்படியே மறைஞ்சு போயிடும். பார்த்திருக்கீங்களா?
இதே தானே நம்ம இன்னைக்கு செய்யறோம். நம்ம என்ன செய்யறோம்? இதை என் நினைவாக செய்யுங்கள் என்று சொன்ன அந்த புளியாத அப்பத்தை நாம் புளிக்க வைக்கிறோம். அந்த கான்செப்டே மாத்துறோம். அது புளித்த அப்பமாக மாற்றி அடுத்த நாள் நம்ம மறுபடியும் அதை விளம்பரம் எல்லாருக்கும். எவ்வளவு பெரிய மோசமான ஒரு காரியம். அப்ப உயிர்ப்பே இல்லையா? இயேசு கிறிஸ்துவின் உடல் நீர்த்து போகவில்லை, அது புளித்து போகவில்லை. அடக்கப்பட்டவுடன் அது உயிர் பெற்றது, புது ஆவியை பெற்றது, வேறு உடலாக மாறியது, மாற்றுரு பெற்றது. ஆகவே தான் அதன் பெயர் புளியாத அப்பம். அண்டர்ஸ்டாண்ட்? அப்போ நம்ம என்ன செய்யறோம்? அதை இங்க ஒரு டேபர்னாக்கிள் செஞ்சு அதை உள்ள வச்சு அப்பத்தில் வாழும் தேவனே என்று பாட்டெல்லாம் பாடுகிறோம். அதை எடுத்து ஆசீர்வாதம் பண்ணுவோம். அந்த கிறிஸ்துவின் ஆவி. இன்னைக்கு படிச்சு படிச்சு தானே இங்க சொல்றாங்க. இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து ஆலயத்திற்குள் போனாரா? ஆலயத்திற்குள்ள போய் காட்சி கொடுத்தாரா? ஒரு நாளாவது இயேசு கிறிஸ்து ஆலயத்திற்குள் போய் ஜெபித்ததாக நாம் படிக்கிறோமா? அவர் வெட்ட வழியில், வனாந்திரத்தில், அவர் மலைகளுக்கு மேலே, குன்றுகளுக்கு மேலே சென்று வானத்தை அண்ணார்ந்து பார்த்து ஜெபித்ததாக நாம் பார்க்கிறோம். அதே வானத்திற்கு இன்று எடுத்துக் கொள்ளப்பட்டார். அவர் கோவிலுக்குள் சென்று அந்த சுரூபங்களுக்குள் மறைந்து கொள்ளவில்லை. ஜாக்கிரதை, இன்று கடைசி காலம், அதுதான் இது உங்களுக்கு வெளிப்படுத்தப்படுகிறது. இன்று மனம் திரும்ப வேண்டும். 3 வருஷமா கூட இருந்தாங்க இயேசு கிறிஸ்து கூட. ஆனாலும் அவரை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை, புரிந்து கொள்ளவில்லை. நம்ம பார்க்கிறோம், அவர் யாரு? அவர் மீட்பர், மெஸ்ஸியா, எங்களை ரோமா ஆட்சியத்திலிருந்து எங்களை மீட்டுக் கொள்கிறவர் நீர்தான். ஓஹோ, இன்று உயிர்த்து மறுபடியும் எங்கிட்ட வந்திருக்கிறீங்க, இனிமே தான் இதை செய்ய போறீங்களான்னு கேட்கிற அந்த மக்கு பிளாஸ்டிக்களாக தான் அவர்கள் இருந்தார்கள். ஆண்டவர் என்ன சொன்னாரு? பரிசுத்தாவி வருவார், வந்து உங்களுக்கு அனைத்தையும் புரிய வைப்பார். அப்ப அவர் புரிய வைக்கணும். கடைசி காலத்தில் நான் சிறுவர், பெரியோர், இளைஞர், இளங்குமரிகள் இவர்களிடம் நான் அவர்கள் இறைவாக்குரைப்பர். இன்று அது நடக்கிறது. இன்று இந்த வேதாகமம் எப்படியோ தடைகளெல்லாம் மீறி கடைசி காலம் என்பதால் நிறையருடைய கைகளில் வந்திருக்கிறது. இப்ப இதை படித்து இன்று நாம் கிறிஸ்துவை தெரிந்து கொள்ள முடியும். இன்று நாம் கடவுளை புரிந்து கொள்ள முடியும். ஜாக்கிரதை, மனம் திரும்பணும். கடைசி காலம், கடைசி நேரம் இது. சிலைகள் முன்பாக போய் நின்று உங்கள் வழிபாடுகளை செய்வதை நிறுத்திக் கொள்ள வேண்டிய காலம் இது. இல்லாவிட்டா என்ன நடக்கும்? நெருப்புக்கு இரையாவோம். ஜாக்கிரதை. இன்னைக்கு second reading what it says, அவர் முதல் நற்செய்தியிலே அவர் என்ன செய்தாரோ அதை அவர்கள் சாட்சிகள் என்று சொன்னாரே, அந்த சாட்சியத்தை அவர்கள் வெளிப்படுத்துகிற காரியம். அப்போஸ்தலர் பணி 1:1-11. இப்படிலாம் நடந்தது, நாங்க தான் சாட்சி என்று சொல்லுகிற அந்த ஒரு காரியம் இதில் இடம்பெறுகிறது. சகோதர சகோதரிகளே, ஆலயம் என்று ஒன்று இல்லை, ஆலயம் என்று ஒன்று இல்லை, எப்பொழுதுமே இருந்ததில்லை, எப்பொழுதுமே இல்லை.
ஒரு வார்த்தை ஒண்ணு இருக்கு. இயேசு கிறிஸ்து அந்த ஆலயத்துல போய் நின்னு, என் தந்தையின் அந்த ஆலயம் அதை நீங்கள் இப்படி செய்கிறீர்கள் என்று சொன்னவர். அதுக்கு நிறைய வேற வேற அர்த்தங்கள் நிறைய உண்டு. ஆனால் அது பின்னால ஒரு நாள் நம்ம பார்க்கலாம். அவர் சொன்ன காரியம் வேறு. இப்படி சொல்லி இப்படி செய்கிறீர்களே என்று அங்கு போய் அவர் செய்த காரியம் சாட்டை பண்ணி அடித்தது, எல்லோரையும் அடித்து துவசம் பண்ணியது. ஆனால் அங்கு ஒரு நாளும் அவர் ஜெபித்ததில்லை, அங்கு ஒரு நாளும் அவர் செய்ததில்லை. ஏனென்றால் பேழையை வைக்கக்கூடியதுதான் அந்த ஆலயமாக இருந்தது. பேழை காணாமல் போய் பல காலம் ஆயிற்று. அது பேழையினுடைய அந்த வரலாறை நம்ம படிக்கணும். அது காணாமல் போய் பல காலம் ஆயிற்று. திருவழிபாட்டிலே பார்க்கிறோம், அந்த பேழை என்பது அது மேலே திறந்து வைக்கப்பட்டது என்று நாம் படிக்கிறோம். <clears throat> Right? அது மோயிசன் காலத்திலே செய்து கொடுக்கப்பட்ட பேழை. கடவுள் கொடுத்த அந்த டிசைன் 2.5 அடி நீளம், 1.5 அடி உயரம், 1.5 அடி அகலம் அப்படின்னு செய்ய சொன்னாரு. அதன் முன்னால் கெருபீன்களை நிற்க வைக்க சொன்னார். கெருபீன்கள் எதற்கு? கெருபீன்கள் அது அந்த ஆதாமை ஏவாளை வெளியே துரத்திய பிறகு அந்த ஏதேன் தோட்டத்திற்கு காவலாக நின்ற 6 இறக்கைகள் கொண்ட அந்த பிரம்மாண்ட அந்த வான தூதர்கள் எரியும் நெருப்பை அவர்கள் அந்த கத்தியாக வைத்துக் கொண்டு நின்றவர்கள். அது அடையாளமாக அந்த அடையாளத்தை இந்த டேபர்னாக்கிள் மேல வைக்க சொன்னார். இயேசு கிறிஸ்து ஆவியை ஒப்படைத்த பொழுது இந்த கெருபீன்கள் பொறிக்கப்பட்ட இந்த திரைச்சீலை மேலிருந்து இரண்டாக கிழிந்தது. இயேசு கிறிஸ்து இப்ப என்ன பண்ணிட்டாரு? கடவுள் என்ன பண்ணிட்டாரு? அந்த கெருபீன்களை அகற்றி விட்டார். அந்த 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 இன்ப வனத்திற்கு வர வேண்டிய அந்த பகுதியை தடையை அகற்றி போட்டு விட்டார். கிறிஸ்து வழியாக வழியை ஏற்படுத்தி கொடுத்து விட்டார். அந்த கிறிஸ்து தான் இன்று மேலெழும்பி செல்லுகின்றார். இந்த வழி கிறிஸ்துவின் வழியாக நாமும் மேலெழும்பி செல்ல முடியும். தெசலோனிக்கேயர் 1:3 நம்ம பார்க்கிறோம், 4 பார்க்கிறோம். என்ன பார்க்கிறோம்? நாம் மேலெழுந்து செல்லுவோம், நடுவானில் வந்து கிறிஸ்து நம்மை அழைத்து கொண்டு போவார் என்று பார்க்கிறோம். பாருங்க, எபிரேயர் 3:1, வானக அழைப்பில் பங்கு கொண்டவர்களே இயேசுவை பற்றி சிந்தியுங்கள் என்று சொல்கிறது. இயேசுவை பற்றி சிந்திங்க. புனிதர்கள் அவன் இவன் லொட்டு லொசுக்கு no. Bible, what Bible says that is final. அதுதான் வார்த்தை, உயிருள்ள வார்த்தை. அதை வைத்து மற்றவர்கள் சொல்கிற வார்த்தையை கேட்கலாம். ஆனால் வேதாகமத்தில் வந்து அதை ஊர்ஜிதம் செய்ய வேண்டும். அதுல என்ன பசப்பு வார்த்தைகள் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வேதாகமத்தை படிக்க வேண்டும். கேட்கலாம், ஆனா இங்க படிக்கணும், கன்ஃபார்ம் பண்ணணும், வெரிஃபை பண்ணணும், கோ த்ரூ பண்ணணும். பாருங்க, எபிரேயர் 3:6, அவருடைய வீடு நாம் தான். பவுல் ரொம்ப அழகா சொன்னார்ல, கையில கட்டினதுல எல்லாம் போய் அவர் உட்கார மாட்டாருன்னு சொன்னார். பவுல் ஏதென்ஸ்க்கு போறாரு. அங்கே பேந்தியன் டெம்பிள் ஒன்று இருக்கு. பேந்தியன் தான் பல கடவுள்களை வழிபடுகின்ற ஒரு ஆலயம். இன்னைக்கு நம்ம டி நகர்ல கூட பேந்தியன் ரோடு ஒன்று இருக்கு. நம்ம அந்த பக்கத்துல போனா தெரியும், எக்மோர்ல. பேந்தியன் இஸ் பல கடவுள் வழிபாடுகள். இன்னும் அந்த ஆலயம் நம்ம பார்க்கிற ரோம்ல அங்க இருக்கு. பாருங்க, அந்த ஆலயத்திற்குள் சென்று நீங்கள் காணாத தெய்வம் என்று ஒன்றை நான் பார்த்தேன். நீங்க அதில் எழுதி வச்சிருக்கீங்க, பல தெய்வங்கள் வச்சிருக்கீங்க. அதுதான் நான் சொல்றேன், நீங்கள் காணாத தெய்வம் என்று இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து உருவம் இல்லை. அவர் வந்து எந்த உருவத்திலும் தங்குவதில்லை. அவர் மீண்டும் வருவார், உங்களிடையே வெளிப்படுவார். அப்படின்னா இதுவரைக்கும் வெளிப்படவில்லை, வெளிப்பட மாட்டார். அவர் இருப்பது நமக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்? அப்பத்தில் அவர் வாழ்கிறார் என்று அவர் அந்த வெளிப்பாடை எடுத்து வணங்க செய்கிறோம். அப்பம் உண்பதற்கானது, வழிபடுவதற்கானது அல்ல. ஜாக்கிரதை, ஜாக்கிரதை, ஜாக்கிரதை.